Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் 475 DI Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் 2012 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2013 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஓனர் 2 ஓனர் வண்டிங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் 2000 சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. ஓன் யூஸுக்கு பயன்படுத்திட்டு இருந்த டிராக்டர் தாங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. ஸ்டேரிங்கில் நார்மல் ஸ்டேரிங் வந்து வரும். மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியுடைய எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. மற்றும் பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் அவைலபிளாக இருக்குங்க. பிடிஓவில் 540 பிடிஓ வந்து வருங்க. பிடிஓ வந்து யூஸே வந்து பண்ணலைங்க. பிடிஓ யூஸ் ஆகாத வண்டி தான். வண்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 36 கத்தி ரொட்டாவேட்டர், ட்ரெய்லர் இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து தாராளமாக வந்து பயன்படுத்திக்கலாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரியர் டயர் வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. ஒரு 60% கண்டிஷன் வந்து இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் ஒரிஜினல் டயர் தாங்க. ஒரு 80 to 90% condition வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் பொறுத்த வரைக்கும் நல்ல தெளிவான கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. மஹேந்திராவில் 475 DI Bhoomiputra model வண்டிங்க. 2012 மாடல், 2013 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,65,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,65,000 ரூபாய் கேட்குறாங்க. வண்டி இருக்கும் இடம் அரியலூர் மாவட்டத்தில் இலண்டைகுடம் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 475 DI Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.